இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். தேவன் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி நேராக்கி நம்மை நடத்த வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை குறித்து இந்த இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல், நம்முடைய புத்தியின் மேலே நம்ம சாய்ந்து இல்லாதபடி, நம்ம மேலே நம் நம்பிக்கையாக இராதபடிக்கு, அது முதலாவது காரியம். அடுத்து, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்து, நம்மை படைத்த தேவன் மேலே நம்முடைய முழு நம்பிக்கையை நம்ம வைத்து, அடுத்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்து அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய வழி நடத்துதலுக்காக நாம் காத்திருக்கும்போது கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல், நம்முடைய புத்தி சொல்வதையோ சூழ்நிலையையோ மற்றவர்கள் சொல்வதையோ சாராமல் கேளாமல் கர்த்தரை மாத்திரம் நம்பி சார்ந்திருத்தல். நூற்றுக்கு நூறு சதவீதம் தேவன் மேலே நம்முடைய நம்பிக்கை வைத்து நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் தேவன் மேல் நம்பிக்கையாக இருத்தல். முழு இருதயத்தோடு அப்படின்னா உன் முழு உள்ளத்தோடும் உன்னுடைய முழு சிந்தையோடும் உன்னுடைய முழு உணர்ச்சிகளோடும் தேவன் மேல் நம்பிக்கையாக இருந்து அவரையே சார்ந்திருத்தல். With your whole inner being தேவனை நம்பி சார்ந்திருத்தல். இதுவே நாம் தேவன் மீது வைக்கிற செயல்படக்கூடிய நம்பிக்கை. It's an active trust. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மணித்துளியும் நாம் எங்கே இருந்தாலும், வீட்டிலோ வெளியிலோ சமுதாயத்திலோ சபையிலோ வேலை பார்க்கிற ஸ்தலத்திலோ, நாம் எங்கே இருந்தாலும் நாம் என்ன செய்தாலும் தேவன் மேலே நம்முடைய முழு நம்பிக்கையும் வைத்து அவரையே நாம் சார்ந்திருத்தல். நாம் நம்மை நம்பி நம்முடைய ஞானத்தையோ புத்தியையோ அறிவையோ நம்பி இராதபடி தேவனையே முற்றிலுமாக நம்பி அவரையே சார்ந்திருத்தல், அவர் மேலே முழு நம்பிக்கையாக இருத்தல். அப்படி நாம் இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வையாக்கி நேராக்கி நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவனை நம்பி சார்ந்திருக்கும்போது கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களை செம்மையான பாதையிலே வழி நடத்துகிறவரே, எங்களுடைய சுய புத்தியை சாராதபடி எங்களுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி சார்ந்திருக்கத்தக்கதான கிருபை தாங்க. எங்களுடைய வழிகளை எல்லாம் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து உம்முடைய வழி நடத்துதலுக்கு காத்திருந்து நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.